ஆ, தண்ணியா வழிக்காமா?
அண்ணா, ஒரு இளநீண்ணா. தண்ணி இருக்கிறதா வெட்டுங்க. தண்ணி இருக்குமா?
இருக்குமா?
கேரண்டியா இருக்குமா?
அட இருக்குமா.
इस देश को ये मेरा गारंटी।
அங்க விட்டுருங்க, இங்க கேளுங்க.
கேரண்டி வாரண்டிகளை இனியும் நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
எல்லாம் சரிதாங்க அண்ணாச்சி, நீங்க பேசுறதெல்லாம் நல்லா தான் இருக்குது. ஆனா அந்த ஓட்டு மிஷின் இருக்குதே, எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் இருக்குது, அதுல எப்படியாவது மோடி ஜெயிச்சிருவாருங்க அப்படின்னு பல பேர் கீழே கமெண்ட் போடுறீங்க. ஆமா, உங்க மைண்ட் வாய்ஸ் எனக்கும் கேட்குது, எனக்கு மட்டும் கேட்கல, உச்ச நீதிமன்றத்தினுடைய மாண்பமை நீதிபதிகளுக்கு கேட்டிருக்கிறது. ஆமா, மோடியோட தூக்கம் போச்சு. ஒரு அற்புதமான ஒரு செக். இன்னும் சொல்லப்போனா நம்ம எளிய மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, ஆப்பு அடிச்சிருக்குது சுப்ரீம் கோர்ட்டு. யாருக்குது? ஆமாம், யாரெல்லாம் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை நம்பி ஜெயிக்கலான்னு கனவு கண்டார்களோ அவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி இது. சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு வழக்கு நடைபெற்று வந்தது. அந்த வழக்கில் சுப்ரீம் கோர்ட் தெரிவித்திருக்கக்கூடிய ஒரு கருத்து மிக முக்கியமானது ஒரு கருத்து. அதை பற்றி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பேச போகிறோம். இது மட்டுமல்ல, மோடிக்கு தொடர் சரிவு. சுப்ரீம் கோர்ட் இன்னைக்கு மட்டும் இந்த இடி எல்லாம் கூப்பிட்டு லெஃப்ட் ரைட் வாங்கியிருக்காங்க. அப்புறம் ஒருத்தரை ஓட விட்டுருக்காங்க. யாரு? நம்ம சுடிதார் போட்டு ஒரு ஆள் ஓடா ஞாபகம் இருக்கா? முன்னாடி 2014 மோடி ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக சாதாரண யோகா மாஸ்டருங்க அந்த ஆள், பாபா ராம்தேவ்னு. அந்த ஆள் போய் உண்ணாவிரதம் இருந்து இன்னைக்கு அந்த ஆள் பல ஆயிரம் கோடிக்கு அதிபதி. எல்லாம் நம்ம மோடியினுடைய செல்வாக்கு தான். அந்த ஆள் இன்னைக்கு ஓட விட்டுருக்காங்க கோர்ட்டில். இது எல்லாவற்றையும் சேர்த்து கண்கொள்ளா காட்சி வீடியோலாம் இருக்குது. அதனால எல்லாவற்றையும் சேர்த்து முழுமையாக பார்க்க இருக்கின்றோம். முழுமையாக இந்த வீடியோவை பாருங்கள். மகிழ்ச்சியோடு வரவேற்கின்றேன். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில். இது senthil vel veechu. Tamil Kelvi வெறும் யூடியூப் சேனல் மட்டுமல்ல, அது ஒரு மாபெரும் மக்கள் இயக்கம். நீங்கள் எல்லாரும் என்னுடைய சொந்தங்கள், நான் உங்களுடைய சொந்தம். 0.5 மில்லியன், அரை மில்லியன் சந்தாதாரர்களை கடந்து போய்கொண்டிருக்கக்கூடிய இந்த மாபெரும் சொந்தத்தில், குடும்பத்தில் நீங்களும் உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அங்கே ஒருத்தர் கேட்குறா என்ன சொல்கிறானே புரியல. ஒன்றும் இல்லை, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொன்ன வேற ஒன்றும் இல்லை. அதை எளிமையாக சொல்ல வேண்டியதானே கேட்குறீங்களா? ஒரு சொந்தங்கள்னு சொல்லும்போது உணர்வாக இருக்கு இல்லையா, அதுக்காக சொன்னேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாரையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க, போதுமா? ரைட், நம்ம இப்போ இன்னைக்கு கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு வழக்குங்க. ஏற்கனவே இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் தொடர்பாக ஏகப்பட்ட வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இருக்கிறது. இப்போ இந்த வழக்கில் ஒரு நியாயமான கேள்வியை பெட்டிஷனர் எழுப்பியிருக்கிறார். அவர் என்ன சொல்றாரு? ஐயா, நீங்க வாக்குச்சீட்டு முறைக்குத்தான் வர மறுக்கிறாங்க, ரைட் இருக்கட்டும். ஆனால் மிஷின்ல போட்ட ஓட்டும் பதிவான ஓட்டு ஒன்னா தான் இருக்குதா அப்படிங்கிறதுல எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் வருது இல்லை, எல்லாருக்குமே சந்தேகம் இருக்கு. அப்போ மிஷினில் நான் ஓட்டு போடும்போது ஒரு பேப்பர் ஸ்லிப்பு ரெசிப்ட் மாதிரி, இப்போ நீங்கள் பேங்க்லேயோ ஒரு பெட்ரோல் பங்க்லேயோங்க ஒரு கார்டை ஸ்வைப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெசிப்ட் கொடுக்குறான்ல சார், கஸ்டமர் காப்பி கொடுக்குறான்ல. அதே மாதிரி ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு கோயில் திருவிழாவுக்கு ஒரு 20 ரூபா 50 ரூபா நீங்கள் டொனேஷன் பண்ணுங்களேன். இந்த அடிக்கட்டை வச்சுருப்பாங்க எங்கள் ஊரில், பார்த்தீங்களா? அப்படி எழுதுவாங்க. எழுதி கிழிச்சி பெருசாக இருக்கும், பெருசாக நம்மகிட்டையும் சின்னது ஒன்று இருக்கும், அது அவங்ககிட்ட இருக்கும். அவங்களுக்கு ஒரு காப்பி, நமக்கு ஒரு காப்பி. இதுலேயும் 20 ரூபா, அதுலேயும் 20 ரூபா கூட்டுனா கரெக்டாக வரணும். புரியுதா உங்களுக்கு? ஒரு சின்ன கோயில் திருவிழாவில் கூட ஒரு முறை இருக்குது. அப்போ நான் ஒரு இந்திய நாட்டினுடைய அரசு அடுத்தது யாருன்னு தீர்மானிக்கக்கூடிய ஒரு பெரிய திருவிழா இல்லையா? ஓட்டு போடுறோம், அதில் பொத்தான் அமுக்குனா ஒரு பெரிய சத்தம் வருது, அந்த சத்தத்துக்கு அப்புறம் ஒரு லைட் எரியுது, இவ்வளோதான். இப்போ நான் எந்த சின்னத்துக்கு ஓட்டு போட்டோம் அதான் ஓட்டு உள்ள வந்திருக்காங்கிறது எல்லாருக்கும் டவுட்டு. இப்போ இந்த டவுட்டு தான் வரும்போது என்னாச்சு, அத்வானி ஒரு வழக்கு போடுறாரு. நீங்கள் நல்லா கவனிச்சுக்கோங்க, அத்வானி தான் வழக்கு போடுறாரு அப்போ. ஏன்னா இப்போ ஆளுங்கட்சி ஆயிட்டாங்க விட்டாங்க, அப்போ அவர் எதிர்கட்சி. அவர் என்ன சொல்றாரு, இந்த ஒப்புகை சீட்டு கொடுக்கணும், vv pad. இப்போ சொல்றாங்களா vv pad vv பேடுன்னு. அது என்னன்னா, நீங்கள் பொத்தான் அமுக்குன உடனே பக்கத்துலேருந்து ட்ருன்னு ஒரு மிஷினில் ஒரு ஸ்லிப்பு வரும். அந்த ஸ்லிப்பில் நீங்கள் எந்த கட்சிக்கு ஓட்டு போடுறீங்களோ அந்த ஸ்லிப்பு வந்துடும். ஓகே, அப்போ நான் அமுக்குனது அங்கே பிரிண்ட் ஆகிருக்கிறதும் சரியாக தான் இருக்குது. அதை வந்து நீங்கள் கையில் எடுத்துகிட்டு வர முடியாது. அதை வந்து எங்கே போட்டுக்கணும், உள்ளே போட்டுக்கணும். ஏன்னா கவுண்டிங் பண்ணணும்ல, ட்ருன்னு ஒன்று வரும், அது உள்ள பெட்டியில் விழுந்துடும். இப்போ அந்த பெட்டியில் விழுந்த இந்த பேப்பரையும் மிஷினையும் எண்ணணும், ரெண்டும் ஒன்றா வருதா அப்படின்னு பார்க்கணும். ரைட்டா? இதுதான் கோரிக்கைங்க, இவ்வளோதான் சிம்பிள். இது இப்போ பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு இது நடக்கவே இல்லை. எலெக்ஷன் கமிஷன் இதை செய்ய மறுக்கிறது. இப்போ இதை பயன்படுத்தவில்லை என்பது கூட ஒரு பிரச்சனை, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதை விட மிக முக்கியமான பிரச்சனை என்ன தெரியுமா? பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய வரிப்பணத்தில், பேசிக் கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய வரிப்பணத்தில் vv pad இந்த மிஷினு 5000 கோடி ரூபாய்க்கு வாங்கி வச்சிருக்காங்க. எவ்வளவுங்க? 5000 கோடி ரூபாய் கொடுத்து 24 லட்சம் vv pad வாங்கியிருக்காங்க. ஏ அப்பா, 24 லட்சம் vv pad. அப்ப 24 லட்சம் vv pad வாங்கியிருக்காங்கல்ல, பயன்படுத்த வேண்டியதானே? அப்படின்னா வெறும் இந்தியா முழுவதும் சேர்த்து வெறும் 20,000 vv pad பயன்படுத்துறாங்க. எப்படி நல்லா இருக்கா? இந்தியா முழுவதும் சேர்ந்தே வெறும் 20,000 vv pad எங்க பத்தும்? பத்தாது. ஆனா செஞ்சு வச்சிருக்கிறது, வாங்கி வச்சிருக்கிறது ஏங்க இப்படி எந்த நாட்டிலேயாவது இப்படி நீங்க பார்த்துருப்பீங்களாங்க? உங்களுக்கு அது நீங்க பயன்படுத்த போறது இல்லைன்னா அது எதுக்கு வாங்கணும் மக்களுடைய வரி பணத்துல? அப்ப மக்களுடைய வரி பணத்தில் 5000 கோடி ரூபாய் செலவிட்டு நீங்க ஒன்றை வாங்கி வைப்பீங்க, ஆனா அதை பயன்படுத்த மாட்டீங்க அப்படின்னு சொன்னா மக்களுடைய சந்தேகம் வலுப்பெறுவதில் நியாயம் இருக்குதா இல்லையா?
இதையும் மிஷினையும் என்னன்னா வித்தியாசமா வரும் அப்படின்னு மக்கள் சந்தேகப்படுறாங்க. அது நியாயம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஏற்படுதா இல்லையா? ரைட். இப்போ இந்த வழக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகுது. சுப்ரீம் கோர்ட்டில் இந்த வாதத்தை வச்சு வாதிடுறாங்க. அப்போ மாண்புமை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த கேள்விகளில் இருக்கக்கூடிய நியாயத்தை ஏற்றுக்கொண்டு இந்த வழக்கையே எடுக்கக்கூடாதுங்கிற மாதிரிலாம் பேசுறாங்க. அதெல்லாம் இல்லை. நீதிபதிகள் இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு வழக்கு நியாயமானது, உகந்ததாக இருக்கிறது, அதனால தான் விசாரணைக்கு எடுத்திருக்கிறாங்க சொல்லி 24 லட்சம் மிஷினை வச்சுக்கிட்டு வெறும் 20,000 மிஷினை மட்டும் ஏன் பயன்படுத்த வேண்டும், ஏன் ஒப்புகை சீட்டை அந்த vv pad இயந்திரத்தை பயன்படுத்த தேர்தல் ஆணையம் ஏன் மறுக்கிறது அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு கேள்வி எழுப்பி, சும்மா வாயாலாம் இல்லை, ப்ராப்பராக நோட்டீஸ் அனுப்பி தேர்தல் ஆணையம் மிக விரைவாக இதற்கு பதில் சொல்ல வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் ஒரு செக் வைத்திருக்கிறது. உள்ளபடியே இது மகிழ்ச்சியான ஒரு செய்தி. நான் என்னாச்சு, நாங்கள் ஏதோ vv எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினே கேன்சல் பண்ணிவிட்டாங்கன்னு நினைச்சோம். இதுவே பெரிய வெற்றி. ஏன் தெரியுமா? இதையே இவ்வளவு நாளாக செய்யலை. பதிவான ஓட்டும் என்ற ஓட்டும் சரியா இருந்தாலே பாதி பிரச்சனை முடிஞ்சுது. இதையே இந்த அரசு இந்த தேர்தல் ஆணையம் செய்யுமாங்கிறது டவுட்டு. இன்னைக்கு உச்சநீதிமன்றம் தலையில் கொட்டு வைத்திருக்கிறது. உச்சநீதிமன்றம் சொல்லிட்டா செய்யலுமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். உச்சநீதிமன்றம் சொன்னால் செய்துதான் ஆக வேண்டும். ஏன் அப்படின்னா சமீபத்திய உதாரணத்தை பார்த்தோம். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா என்ன பண்ணுச்சு? 4 மாசம் டைம் கேட்டுச்சு. தேர்தல் நிதி பத்திரங்கள் என்கிட்ட கணக்கு இல்லை. உச்சநீதிமன்றம் பொலேர்னு ஒரு அடி அடிச்சுது. ஒழுங்கா நாளைக்கு வந்து கொடுக்குற பிச்சு புடம்பிச்சு கதறிக்கிட்டு போய் எஸ்பிஐ என்ன சொன்னிச்சு? எல்லா விவரங்களையும் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா உச்சநீதிமன்றத்திடம் கொடுத்தது, தேர்தல் ஆணையத்துக்கு கொடுத்துச்சு. இப்போ தேர்தல் ஆணையம் அதை பதிவேற்ற வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. அப்போ உச்சநீதிமன்றம் சொன்னால் செய்யணும். அதனால இப்போ இந்த வழக்குல நிச்சயமாக நம்பிக்கை இருக்கிறது. உச்சநீதிமன்றம் இந்த முறை அனைத்து விவிபேட்டையும் என்ன சொல்லும் நான் உறுதியாக நம்புகிறேன். என்ன நம்பிக்கை அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ இந்த சமீப நாட்களாக உச்சநீதிமன்றம் கொடுக்கக்கூடிய எல்லா அதிரடி தீர்ப்புகளையும் நீங்க பாருங்க. நீங்க தேர்தல் நிதி பத்திர தீர்ப்பு ஒரு பக்கம், இன்னும் பல தீர்ப்புகள். அமலாக்கத்துறை உச்சநீதிமன்றம் எச்சரிக்கிறது. ஏன்னா சும்மா எதிர்கட்சிக்காரங்களை போய் நீங்க வந்து இப்படி பண்ணிட்டு இருப்பீங்களா என்று கேட்கிறது. ஒரு உயர் நீதிமன்றத்தில், கீழமை நீதிமன்றத்தில் ராகுல் காந்திக்கு 2 ஆண்டுகளுக்கு மேல தண்டனை கொடுத்து உடனடியாக அவசர அவசரமாக அவர் பதவி பறிக்கப்படுகிறது. உச்சநீதிமன்றம் கடுமையாக எச்சரிக்கிறது. என்ன தீர்ப்பு இது, இப்படி ஒரு தீர்ப்பெல்லாம் பார்த்து எனக்கு விசித்திரமா இருக்குது அப்படிங்கிறாங்க. உச்சநீதிமன்றம் சொல்லுகிறது, குஜராத்திலிருந்து வரக்கூடிய, குஜராத் நீதிமன்றங்களிலிருந்து வரக்கூடிய தீர்ப்புகள் விசித்திரமாக இருக்கின்றன. சொல்றது யாரு? உச்சநீதிமன்றம். சொல்லிட்டு ராகுல் காந்திக்கு கொடுக்கப்பட்ட தீர்ப்பு ரத்து செய்து இல்லையா, இல்லைன்னு சொல்லிட்டு அவர் இப்போ மீண்டும் எம்பி ஆனார்.
இல்லையா? அப்போ உச்சநீதிமன்றம் சமீப காலமாக கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய தீர்ப்புகள் எல்லாம் ரொம்ப முக்கியமான தீர்ப்பு. இன்னைக்கு அதே மாதிரி ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. சஞ்சய் சிங், ஆம் ஆத்மியினுடைய எம்பி. இந்த ஆம் ஆத்மி எம்பி சஞ்சய் சிங் என்ன பண்ணாங்க, இப்போ அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது பண்ணியிருக்காங்க பாருங்க, மதுபான கொள்கை அதை வகுத்ததில் ஊழல்னு சொல்லி அந்த வழக்கில் இவரை பிடிச்சி உள்ள போட்டு பெயிலும் கொடுக்கறதுல ஒன்றும் விசாரணை நடத்தல, ஜெயிலுக்குள்ளேயே வச்சிருக்கிறது. ஜெயிலுக்குள்ள வச்சு ஒருத்தர் வந்து காலத்தை கடத்துறது. இப்போ இங்கே செந்தில் பாலாஜியை பண்றாங்க பாருங்க, அந்த மாதிரி. இப்போ சுப்ரீம் கோர்ட் கடுமையாக எச்சரிக்கிறது. இன்னைக்கு கேட்டிருக்கிறாங்க. இன்னைக்கு கேட்டு இந்த வழக்கில் பணம் எதுவும் கைப்பற்றப்படவில்லை. பணம் கைப்பற்றப்படாமலேயே 6 மாத காலமாக நீங்க அவரை சிறைக்குள் வைத்து வெறும் நீதிமன்ற காவலில் நீட்டிப்பது ஏற்புடையதல்ல. எனவே நாங்கள் அவருக்கு ஜாமீன் பிணை வழங்குகிறோம் என்று சொல்லி பிணையில வெளியில விட்டாங்க. வெளியில விட்டது மட்டுமல்ல, சஞ்சய் சிங் தன்னுடைய அன்றாட அரசியல் நிகழ்வுகளில் பங்கெடுக்கலாம் என்றும் உச்சநீதிமன்றம் சொல்லிவிட்டது. இதெல்லாம் பெரிய தீர்ப்புங்க, மிக முக்கியமான செய்தி இதெல்லாம். இன்னைக்கு வந்து சஞ்சய் சிங் மட்டும் வரல, நீங்க வந்து வருமான வரித்துறையை கூட்டு உச்சநீதிமன்றம் எச்சரிக்கிறது, எச்சரிக்கையாக இருங்க, நீங்க வந்து எதிர்க்கட்சிகளை முடக்கிற வேலையை செய்யாதீங்க என்று உச்சநீதிமன்றம் வருமான வரித்துறையை எச்சரிக்கிறது. அப்ப இன்னைக்கு பாஜக பெரும் பதட்டத்தில் இருக்கிறது. எங்கேயாவது யாரையாவது மிரட்டி சேர்த்தரலாமா? நீங்க இதே ஆம் ஆத்மி, ஏன் இவங்க ஆம் ஆத்மி இவ்வளவு குறி வைக்கிறாங்கன்னா, ஒரு 3-4 வட மாநிலங்கள்ல ஆம் ஆத்மி ரொம்ப வலு. பஞ்சாப்ல அவங்க ஆட்சி, டெல்லியில அவங்க ஆட்சி. இப்ப காங்கிரஸோடு இந்தியா கூட்டணியில் ஆம் ஆத்மி இணையாது என்று மோடியும் அமித்ஷாவும் கனவு கண்டு கொண்டிருந்தார்கள். ஆனால் ஆம் ஆத்மி இந்தியா கூட்டணியில் தன்னை இணைத்துக் கொண்டது, பாஜகவுக்கு எதிராக ஒன்றுபட்டு நின்றது. அப்ப ஆம் ஆத்மியும் ஒரே பக்கம் வரும்போது ஆம் ஆத்மி, அகிலேஷ், தேஜஸ்வி, ராகுல் என்று எல்லோரும் ஓரணியில் திரளுகின்ற பொழுது பாஜகவுக்கு எதிரான வாக்குகள் பிரிந்தது பாருங்க. பாஜக வெறும் 30% தாங்க ஓட்டு, 33% ஓட்டு, வெறும் 33 விழுக்காடு ஓட்டு. அப்ப மீதி 67 விழுக்காடு எதிர்பக்கம். ஆனா 67 விழுக்காடும் பிரிஞ்சிருந்துச்சு. இப்ப அந்த 67 விழுக்காட்டில் பெருவாரியான விழுக்காடுகள், பெருவாரியான அரசியல் கட்சிகள் எல்லாம் ஓரணிக்கு வந்துட்டாங்க. எல்லாரும் ஒன்னா நிற்போம், நமக்குள்ள சண்டை போட்டு ஓட்டை பிரிக்க வேண்டாம் என்று சொல்லி எல்லோரும் ஓரணிக்கு வந்திருக்கிறார்கள். இது பாஜகவிற்கு பெருத்த தலைவலி. அதனாலதான் ஆம் ஆத்மி எவ்வளவு நோன்றாங்க. இப்ப இன்னைக்கு பாருங்க, ஆம் ஆத்மியுடைய அமைச்சர் அதிஷி வந்து வெளிப்படையா புகார் சொல்லுகிறார். என்னன்னு, நீங்க வந்து பாரதிய ஜனதா கட்சியில் என்னை சேர சொல்லி பயங்கர நெருக்கடி கொடுக்குறாங்க, நீங்க வந்து சேராவிட்டால் அடுத்த மாதமே அமலாக்கத்துறை உங்களை கைது செய்யும் என்று என்னை மிரட்டுகிறார்கள் என்று ஒரு அமைச்சர் சொல்லுகிறார். சார், ஒரு அமைச்சரை மிரட்ட முடியுமா சார் அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஒன்று சொல்லட்டுமா உங்களுக்கு? நீங்க கூகுளில் சர்ச் பண்ணுங்க, நான் சொன்ன செய்தி உண்மையா இல்லையா நீங்களே செக் பண்ணிக்கங்க.
உத்தரப்பிரதேசத்தில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி செய்யக்கூடிய உத்தரப்பிரதேசத்தில் ஒரு பெண் நீதிபதி அவருக்கு பாலியல் தொல்லை இழைக்கப்பட்டதாக குற்றம் சாட்டுகிறார். ஒரு நீதிபதிக்கே பாஜக ஆட்சி நடத்தக்கூடிய மாநிலத்தில் பாதுகாப்பில்லை. அந்த நீதிபதிக்கு, அதே நீதிபதிக்கு இப்பொழுது கொலை மிரட்டல் விடப்பட்டிருக்கிறது. எப்படிங்க ஒரு நீதிபதிக்கே பாஜக ஆட்சி செய்யும் மாநிலத்தில் இதான் நிலைமை என்றால் அமைச்சர்லாம் அல்ல, அவங்க அதெல்லாம் கவலையப்பட மாட்டாங்க. ஏன் நீங்க வந்து பாஜக சேரலை அப்படின்னு அவங்கள மிரட்டுறாங்க. இப்ப இவர் விவகாரத்தில் நீதிமன்றம் சொன்ன வார்த்தைகள், இந்த வழக்கில் பணம் எதுவும் மீட்கப்படவில்லை. யார் வழக்கில்? ஆம் ஆத்மி எம்பி சஞ்சய் சிங் அவர் வழக்கில் கேட்குறாங்க, இந்த வழக்கில் பணம் எதுவும் மீட்கப்படவில்லை, ஆனால் நீங்கள் சஞ்சய் சிங்கை 6 மாதங்கள் நீதிமன்ற காவலில் வைத்திருக்கிறீர்கள், அவருக்கு காவல் தேவையா இல்லையா என்பது குறித்து எங்களுக்கு தெரிய வேண்டும்ங்கிறாங்க. என்ன நீ உன் இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் முடிச்சு உள்ள வச்சிருப்பியா என்று நீதிமன்றம் இன்றைக்கு கேட்கிறது. இதெல்லாம் மிக முக்கியமான. சரி, இது மட்டுமா? இது மட்டுமா? இல்லை. உங்களுக்கு 2014 ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ணா ஹசாரேன்னு ஒரு ஆள் எங்கே இருந்தாருன்னே தெரியல, திடீர்னு கிளம்பி வந்தார், ஒரு குல்லாவை போட்டார், அவர் தான் அடுத்த காந்திங்கிற மாதிரி எல்லாரும் பில்டப் பண்ணா. நான் ஒருத்தன் தான் அப்பொழுதும் அவரை எதிர்த்தேன், ஏன்னா இவருடைய நோக்கம் வேறு என்பது எனக்கு அப்பொழுதே தெரியும். அந்த அண்ணா ஹசாரே வந்து சாகுமுறை உண்ணாவிரதம்னாரு. லோக்பால், அப்போதான் நாட்டில் எல்லாருக்கும் லோக்பால் என்னப்பா லோக்பால் லோக்பால் லோக்பால்னு திரும்புகிற பக்கம்லாம் லோக்பால் லோக்பால் நானுங்க. லோக்பாலையும் காணும் கோபாலையும் காணும். இப்போ லோக்பால் மசோதா நிறைவேறி விட்டதா? அண்ணா ஹசாரே எங்கே போனார்? எல்லாம் ஒரு செட்டப். அந்த செட்டப்பில் யோகா பண்ணுற ஒரு யோகா சொல்லி கொடுக்குற டீச்சருங்க அந்த ஆள் வாத்தியார், யோகா வாத்தியார். அதான் அந்த யோகா வாத்தியார் பாபா ராம்தேவ்னு பேர், தாடியை வச்சுக்கிட்டு அந்த ஆள் என்ன பண்ணுறான், போய் உண்ணாவிரதம் இதே மாதிரி லோக்பால் ஐயஹோ அப்படின்னு போய் உட்காரும்போது போலீஸ் வந்து கைது பண்ண போகிறாங்க. பொம்பளை பிள்ளைங்க வச்சிருந்த சுடிதார் எடுத்து இந்த யோகா குரு பாபா ராம்தேவ் இந்த சுடிதாரை போட்டுட்டு கூட்டத்தில் பொம்பளை பிள்ளை மாதிரி மாறி எஸ்கேப் ஆயிட்டான். அப்போ அப்படி எஸ்கேப் ஆன ஆள் ஆட்சி மாற்றம் வந்தோடனே என்ன ஆட்சி தெரியுமா? பதஞ்சலி அப்படின்னு ஒரு நிறுவனத்தை ஆரம்பிக்கிறான். ஆரம்பித்து அந்த நிறுவனத்தில் அது கிடைக்கி இது கிடைக்கி, இதை தின்னா அது குணமாயிரும், அதை தின்னா இது குணமாயிரும், இதை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் குணமாயிரும், எல்லாம் அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்படாத வெற்று வதந்திகளையும் விளம்பரங்களையும் கொடுத்து ப்ராடக்ட் செஞ்சு இந்தியா முழுக்க ஏகப்பட்ட பிஸ்னஸ். இங்கே தென்னிந்தியா மக்கள் உஷாரு, அதனால பெருசாக அவங்களுக்கு தெரில. நான் பார்த்ததே இல்லையே, நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. வட இந்தியாவிலலாம் பிச்சுக்கிட்டு போகுது வியாபாரம். அந்த ஆளுக்கு ஏகப்பட்ட வரிச்சலுகை, கடன் உதவித்தொகை, யாரு? நம்ம மோடிஜி எல்லாம் கொடுத்து அவன் இன்னைக்கு பல்லாயிரம் கோடிக்கு அதிபதி. யாரு?
இந்த யோகா குரு பாபா ராம்தேவ். இதை எதிர்த்து நீதிமன்றத்துக்கு வழக்கு போகுது. ஏங்க இந்த ஆள் என்னங்க அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்படாத இதை குடிச்சா அது சரியா இருங்க, அதை தின்னா இது சரியா இருங்கன்னா என்னங்க கதை? நீதிமன்றத்துக்கு போகும்போது நீதிமன்றம் பலமுறை எச்சரித்தது, கேட்கல. இந்த ஆள் திருப்பி திருப்பி விளம்பரம் பண்ணிட்டே இருந்தார். இன்றைக்கு நீதிமன்றம் கட்டும் எச்சரிக்கையை கொடுத்த உடனே ஐயாச்சாமி உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு மன்னிச்சிடுங்க என்று யார் மன்னிப்பு கேட்கிறா? இந்த யோகா குரு பாபா ராம்தேவ் நீதிமன்றத்தில் மன்னிப்பு கேட்கிறான். மன்னிப்பு கேட்ட உடனே நீதிமன்றம் செல்லுகிறது. மாண்புமிகு நீதிபதிகள் கேள்வி எழுப்புகிறார்கள், பண்றதெல்லாம் மன்னிப்புட்டு மன்னிப்பு கேட்பியா? எத்தனை வாட்டி எச்சரித்தோம்? ஏன் அதிகாரப்பூர்வமாக ஆய்வு ரீதியாக நீ பண்ற ப்ராடக்ட்ல ஏதாவது ஆய்வுபூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறதா என்று கேள்வி எழுப்பி மன்னிப்பெல்லாம் உங்க மன்னிப்பை தூக்கி குப்பையில போடுங்க ஓடுங்கன்னு விரட்டி விட்டாங்க. வெளியில் வருகிறார் அந்த யோகா குரு பாபா ராம்தேவ். பத்திரிகையாளர்கள் போய் கேள்விகளை தொடுக்கிறார்கள். பத்திரிகையாளர்களின் கேள்விகளுக்கு அஞ்சி தலை தெறிக்க ஓடுறான் இந்த ஆள். இந்த ஆள் தான் சொன்னா எல்லாரும் சேர்ந்து மோடி ஆட்சிக்கு வந்தால் பெட்ரோல் 40 ரூபாய் கிடைக்கும்னு. இந்த குரூப்லாம் அதில் சொன்ன குரூப், மோடி ஆட்சிக்கு வந்தால் பெட்ரோல் 40 ரூபாய் கிடைக்கும், டீசல் 20 ரூபாய் கிடைக்கும், பாலாறும் தினாரும் உங்கள் வீட்டுக்கு ஓடும், எல்லாரும் அதை வாளியில் அள்ளிட்டு போலாங்கிற அளவுக்கு கதை சொன்னானுங்க. சொல்லி இவன்லாம் செட்டில் ஆகிட்டான். புரிஞ்சுக்கணும். நீங்கள் அந்த பாபா ராம்தேவ் தலைதெறிக்க ஓடி அந்த வீடியோவை பாருங்க,
जी, रामदेव जी, सुप्रीम कोर्ट में झूठ क्यों बोला आपने? आपका ये ऐसे ऐसे करोगे? रामदेव जी, आपने सुप्रीम कोर्ट में झूठ क्यों बोला?
பார்த்துட்டீங்களா? ஆக இப்படியாக இவர்கள் இன்றைக்கு நாட்டையும் நாட்டு மக்களையும் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய கடைசி நம்பிக்கையாக இன்றைக்கு உச்சநீதிமன்றம் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த தீர்ப்புகள் உள்ளபடியே ஆறுதல் தருகின்றன, மகிழ்ச்சி அளிக்கின்றன. குறிப்பாக vv pad விவகாரத்தில் உச்சநீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது எலெக்ஷன் கமிஷனுக்கு, தேர்தல் ஆணையத்துக்கு. தேர்தல் ஆணையம் தக்க பதில் தர வேண்டும். மாண்புமிகு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் நிச்சயமாக இம்முறை எல்லா பூத்திலையும் vv pad வைக்க சொல்லி அதையும் சேர்த்து என்ன சொல்வார்கள் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். நீதி நிச்சயம் வெல்லும். அப்படி எல்லா தொகுதிகளிலும் எல்லா பூத்திலையும் vv pad வைத்து நாம் அழுத்திய ஓட்டையும் அதில் விழும் ஓட்டையும் ஒரு சேர எண்ணினால், ஒரு சேர எண்ணினால், ஒரு சேர எண்ணினால் பாஜக கரை சேராது, மோடி வெற்றி பெற மாட்டார். பாஜகவின் வெற்றி என்பது கனவிலும் நடக்காது என்பதை சொல்லி மீண்டும் ஒரு முறை தமிழ் கேள்வியை ஆதரவு தெரிவித்த உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி. தொடர்ந்து ஆதரவு தாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.
என்னாச்சுப்பா?
ஒன்னும் இல்லம்மா, படி, நீ படி. என்னதான் நம்ம புள்ளைங்க திறமசாலியா இருந்தாலும் இந்த தேவையில்லாத நுழைவுத் தேர்வு தான் நம்ம புள்ளைங்களோட தலையெழுத்தை நிர்ணயிக்கும்னு நினைக்கும் போது வேதனையாகவும் பயமாகவும் இருக்கு.
மாணவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும் இந்த பதட்டம் இனியும் நம்மை தொடர வேண்டுமா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.